ஹாய், நான் Dr. Sharmila, consultant gynaecologist at Chettinad Speciality Hospital. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மார்பக புற்றுநோய் பற்றி. மார்பக புற்றுநோய் உலக அளவில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ரொம்ப காமனான புற்றுநோய். இந்திய அளவில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய புற்றுநோயில் 27% பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோயாக தான் இருக்குது. தற்போதைய காலத்தில் வயசு குறைவான பெண்கள் 30லேருந்து 40 வயது கூடிய பெண்களுக்கு கூட மார்பக புற்றுநோய் ஏற்படுது. அப்படி வயது கம்மியான பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோயோட வீரியமும் அதிகமாக இருக்குது. மார்பக புற்றுநோய்க்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மார்பு பகுதியில் ஏற்படக்கூடிய வலி இல்லாத கட்டி அல்லது நிப்பிள் பகுதியில் ஏற்படக்கூடிய மாற்றமோ அல்லது நீர்க்கசிவு, அதை தவிர்த்து அக்குள் பகுதியில் ஏற்படக்கூடிய கட்டி. மார்பக புற்றுநோயை ஆரம்ப காலத்தில் எப்படி நம்ம அறிந்து கொள்ளலாம் அப்படின்னா, பெண்கள் மாதத்துக்கு ஒரு முறை தங்கள் மார்பக பகுதியை சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். அப்படி செய்யும் போது ஏதாவது மாற்றங்கள் தென்பட்டால் உடனடியாக ஒரு கைனக் டாக்டரை பார்க்கணும். 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் வருடத்துக்கு ஒரு முறை மேமோகிராம் எனப்படும் டெஸ்ட்டை வந்து பண்ணி பார்த்துக்கணும். இந்த மாதிரி டெஸ்ட் பண்ற மூலியமா நம்ம ஆரம்ப காலத்திலேயே மார்பக புற்றுநோயை அறிந்து கொள்ள முடியும். மார்பக புற்றுநோய்க்கு அவைலபிளா இருக்க ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, அறுவை சிகிச்சை முறை, அதன் கூட சேர்த்து கீமோதெரப்பி, டார்கெட்டட் தெரப்பி போன்ற ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. இப்படி நம்ம ஆரம்ப காலத்துல ஒரு மார்பக புற்றுநோயை கண்டுபிடிக்கிறது மூலியமாக மார்பக புற்றுநோயை முழுமையாக குணப்படுத்த முடியும்.